வருகிற ஆண்டு 26இல் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக தளபதியார் அவர்கள் வருவார்கள்.
நேற்று வந்து விஜய் பேசும்போது, தவெக தலைவர் விஜய் பேசும்போது வந்து டபுள் இன்ஜின், டப்பா இன்ஜின், நாங்கள் தான் வந்து டாப் இன்ஜின் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
யார் அவரா? அவர் எங்களுக்கு அவருக்கு முதல் அரசியலுக்கு வரட்டும், முதல் அரசியலுக்கு வரட்டும். அரசியலுக்கு வந்து அவங்க வந்து அரசியலில் என்ன செய்ய போகிறோங்கிற கருத்தை இன்னும் சொல்லலை. இன்னும் வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்காரு. இது எடுபடாது. சினிமா அரசியல்லாம் எடுபடாது மக்கள் மத்தியில். காரணம், எல்லா அரசியலையும் பார்த்துட்டாங்க. ஆனால் நிலைத்த அரசியலுக்கும் புகழுக்கும் உள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு சாதனையின் நாயகனாக இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதியாருக்கு ஏகோபித்த மக்களுடைய ஆதரவு 70% இருக்குது. அவர் வந்து நிற்கட்டும் எலெக்ஷனில் பார்ப்போம்.
அன்னைக்கு எம்ஜிஆரை விமர்சித்த மாதிரி தான் இப்போ திமுக வந்து மறுபடியும் அதே பழைய ஸ்டைலே வந்து யூஸ் பண்ணுறாங்க.
நாங்கள் விமர்சிக்கலையே. எம்ஜிஆர் விமர்சித்தது வேறு. நாங்கள் அரசியல் ரீதியாக விமர்சிப்போம், யாராக இருந்தாலும் விமர்சிப்போம். எந்த இயக்கமாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் போல் ஒரு இயக்கம், ஒரு எஃகு கோட்டை, இரும்பு கோட்டை இதுவரைக்கும் இந்திய திருநாட்டிலே எந்த மாநில கட்சியும் கிடையாது. ஒரு இது வந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியாததில்லை. இன்றைக்கி இந்திய அகில இந்திய கட்சியும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற இயக்கங்களை ஒப்பிட்டு பார்க்கையில் இது பேரறிஞர் அண்ணாவால், தலைவர் கலைஞரால் வளர்த்தெடுக்கப்பட்டு அதை விட இன்றைக்கு சிகரத்தை தொட்டிருக்கிற எங்களுடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் இந்த இயக்கத்தை இன்னும் வளர்த்தெடுத்து மக்கள் மத்தியில் நிலைநிறுத்தியிருக்கிறார். ஆகவே எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அவங்களாம் அரசியல்வாதியே கிடையாது. மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். உங்களுக்கே தெரியும். ஒரு சாதாரண ஒரு கரூர் சம்பவத்திற்கு கூட எட்டி வந்து பார்க்கல. அவர் மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரு? ஏங்க, ஒரு கடுமையான இதுவரைக்கும் தமிழகத்திலே வரலாற்றிலே ஒரு கூட்டத்தில் 41 இறந்தது, நெரிசலில் இறந்தது, தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் பூரா இறந்தவர்கள் இருக்க, இங்கேருந்து வந்து கூட்டத்தை முடிச்சுட்டு போயெல்லாம் தெரியுது. தெரிந்திருந்தும் வந்து அந்த இறந்தவர்களை பார்ப்பதற்கு அவருக்கு மனம் இல்லை. எப்படி இவர் 7-8 கோடி மக்களை காப்பாற்ற போகிறாரு? ஒன்றும் கிடையாது. ஏதோ கொஞ்ச நேரம் நடித்து பார்க்குறாரு, டான்ஸ் ஆடி பார்க்குறாரு. இந்த டான்ஸ் எல்லாம் பழைய டான்ஸு. இந்த டப்பா கூத்தெல்லாம் நம்ம ஊரில் ஆடுவான்.
ஐயா ஐயா ஐயா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் நேற்று வேலூர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 100 ஆண்டுகள் நம்ம கண்ட கட்சி வந்து வெள்ளி விழாவும் நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். திமுகவில் இந்த தடவை கூட்டணியில் வந்து அதிகமான சீட்டுகள் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு உரிமை இருக்குது அதிகமான தொகுதிகள் கேட்கறதுக்கு.
கேட்கட்டும், அவர்களுக்கு கேட்பது அவர்களுடைய உரிமை, கொடுப்பது எங்கள் தலைவர் வெற்றி வாய்ப்பு பார்த்து நிச்சயமாக எல்லா கட்சிக்கும் ஜனநாயக ரீதியில் வழங்குவார்.
அதேமாரி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனிமொழி அவங்க இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் போய் கூட்டணியோட கெஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு.
நாங்கள் உண்மையிலே வந்து அவங்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக எங்களோட கூட்டு அமைத்து எந்த ஒரு இயக்கமும் இத்தனை ஆண்டு காலம் ஒரே அணியாக இருந்ததில்லை. நீங்களே பாருங்கள், வரலாறுல 8-9 வருஷம் ஒரே கூட்டணி தொடர்ந்ததில்லை. அந்த கூட்டணி தான் தொடருது. அந்த கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறது. அதான் உண்மை, யதார்த்த உண்மை. எல்லா தேர்தல்லையும் நீ முடிந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்து பஞ்சாயத்து தேர்தல் வரும், அதுலேயும் திமுக தான் வெல்லும். அடுத்து பார்லிமெண்ட் வரும், அதுலேயும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெல்லும். எல்லாம் வரிசை அணி வெற்றி தான். ஏன்னா வந்து எடப்பாடி வந்து அவர் வந்து 4 வருஷமாக எங்கே போனார்னு தெரில. இப்போ தான் மக்களை சந்திக்க வந்திருக்காரு. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது, 4 ஆண்டு காலம் மக்களை சந்திக்காத ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு முதலமைச்சராக இருந்தவர் மக்களை சந்திப்பதற்கு எந்த முகம் இருக்கிறது அவருக்கு? இல்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அண்ணா, ஓபிஎஸ் வந்து இன்னும் அமைதியாவே இருக்காரு, நம்ம கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு.
மற்றவரை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. அவர் வந்து வந்தால் இப்போ அது தலைவர் முடிவு செய்வார், அவ்வளோதான்.
சார், இப்போ நேற்று அண்ணாமலை வந்து கல்வியில வந்து தமிழகத்துல வந்து இடைநிற்றல் வந்து அதிகமா இருக்கு மாணவர்கள் அப்படின்னு சொல்லி நேற்று அறிக்கை விட்டாங்க. அதை பத்தி உங்களுக்கு
யார் அண்ணாமலையா? இப்போ என்னத்தை சொல்கிறது நான்? அவர் திடீர் திடீர்னு சொல்லுவார். 5 வருஷம் ஒன்றும் சொல்லலை, இப்போ திடீர்னு வந்து நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன் பழனியில் அப்படிங்கிறார். பழனிக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?